Good morning friends, இது உங்கள் Friends Police Academy. Daily கண்டவர்ஸில் இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 15, 2026 ஞாயிற்றுக்கிழமை என்ன கண்டவர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி கண்டர்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க பார்த்துன்னு சேர்த்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Friends Police Academy அப்படின்னு டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் உங்கள் ஒன்று ஒன்று கிடைக்கும். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நமது பயிற்சி மையம் சார்பில் 2025ஆம் ஆண்டு காவலர் தேர்வுக்காக சிறை அப்படின்ற ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா தொடங்கியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 6 மாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்வானது நடைபெறும். 65 தேர்வுகள், 6500 வினாக்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இந்த தேர்வு என்னைக்கு தொடங்குதுன்னு வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 22ஆம் தேதியிலேருந்து இந்த தேர்வு தொடங்குது. அட்மிஷன் வந்து பார்த்திங்கன்னா தொடங்கிட்டோம். விருப்பம் உள்ள மாணவர்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதோட ஷெடியூல் வேணும்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இல்லை வாட்ஸ்அப்பில் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் நான் மார்க் பண்ணியிருக்க அந்த நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹாய் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஷெடியூல் சென்ட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? இதற்கான முதல் தேர்வு பிப்ரவரி 22 நடக்குது இல்லையா? இந்த தேர்வு வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா இலவசமானது. இந்த தேர்வை நீங்கள் எழுதணும்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துடலாம். 10,000 கோடி மூலதனத்துடன் கூடிய புத்தாக்க இந்தியா இரண்டாம் கட்ட நிதி ஆதரவு திட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மத்திய அமைச்சரவை வந்து பார்த்திங்கன்னா ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. தொழில் முனைவோருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப மூலதன நிதிக்கான உதவியை அளித்து நீண்ட கால மூலதன கலாச்சாரத்தை ஊக்குவிக்கும் நோக்கத்தில் கடந்த 2016ஆம் ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா புத்தாக்க இந்தியா திட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு அறிமுகம் செஞ்சது. ஓகேங்களா? ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம் ரொம்ப முக்கியமான திட்டம். உங்கள் பள்ளி பாட புத்தகத்தில் இருக்கக்கூடிய வினா 2016ன்றது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இந்த திட்டம் வெற்றி அடைந்ததை தொடர்ந்து இரண்டாம் கட்டமாக இந்த திட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 10,000 கோடி மூலதன நிதியை வந்து பார்த்திங்கன்னா மத்திய அமைச்சரவை வந்து பார்த்திங்கன்னா ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. மத்திய தொழில் மற்றும் உள்நாட்டு வர்த்தக ஊக்குவிப்பு துறை சார்பில் வந்து பார்த்திங்கன்னா இதுவரை 2 லட்சம் நிறுவனங்கள் வந்து பார்த்திங்கன்னா புத்தாக்க நிறுவனங்களாக வந்து பார்த்திங்கன்னா அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. இந்த நிறுவனங்கள் புத்தாக்க இந்தியா செயல் திட்டத்தின் கீழ் வந்து பார்த்திங்கன்னா ஊக்கத்தொகை பெறுவதற்கான தகுதி உடையவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அசாம் மாநிலத்தில் 18,624 கோடி மூலதன செலவில் மேற்கொள்ளப்படவிருக்கும் நாட்டின் முதல் நீருக்கடியிலான 34 கிலோமீட்டர் தொலைவிலான சாலை மற்றும் ரயில் வழித்தட இரட்டை சுரங்கப்பாதை திட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மத்திய அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. மேற்கு வங்காள மாநிலம் கொல்கத்தாவில் ஹூக்ளி ஆற்றிற்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டின் சாலை போக்குவரத்துக்கான சுரங்கப்பாதை கட்டப்பட்டது. அதே போல் குஜராத், அகமதாபாத், மகாராஷ்டிரா இடையே மும்பை இடையே புல்லட் ரயில் திட்டத்துக்காக நாட்டின் முதல் கடலுக்கு அடியிலான ரயில் சுரங்கப்பாதையும் வந்து பார்த்திங்கன்னா அமைக்கப்பட்டுருச்சு. இந்நிலையில் அசாம் மாநிலத்தில் பிரம்மபுத்திரா நதிக்கடியில் கோப்பூர் NH 14 முதல் நுமாலிகர் வரையில் வந்து பார்த்திங்கன்னா 4 வழித்தடங்களுடன் கூடிய நாட்டின் முதல் மற்றும் உலக அளவில் இரண்டாவது சாலை போக்குவரத்து ரயில் போக்குவரத்துக்கான இரட்டை சுரங்கப்பாதை வந்து பார்த்திங்கன்னா அமைக்க திட்டமிட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானதுப்பா, நாட்டின் முதல் அப்படின்றதுனால இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது.
அடுத்தது சென்னை சமூக பணி கல்லூரி நிறுவியுள்ள மனிதநேய சேவைக்காக மேரி கிளப்வாலா ஜாதவ் விருது வந்து பார்த்தீங்கன்னா பறவை மனிதன் என அழைக்கப்படும் பால் பாண்டியன் இயற்கை பாதுகாப்புக்கான சிறந்த பங்களிப்பு அளித்து வரும் துவக்கம் அப்படின்ற அமைப்புக்கும் வழங்கப்பட்டிருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பறவை மனிதர் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா சலீம் அலி கூட கம்பேர் பண்ணிக்க வேண்டாம், இவர் தமிழ்நாடு சார்பாக சார்ந்தவர். ஓகேங்களா? மேரி கிளப்வாலா ஜாதவ் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் முதல் பெண் ஷெரீப் ஆவார். பெண் குழந்தைகள் நலன், சமூக மேம்பாட்டுக்கான பல்வேறு பணிகளை மேற்கொண்டு தனது சேவைக்காக மத்திய அரசினுடைய பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன் விருதுகளை வந்து பார்த்தீங்கன்னா இவர் வாங்கியிருக்காரு. தென்னிந்தியாவில் முதல் சமூக பணி கல்லூரியை வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் நிறுவியிருக்காங்க. இவரது பெயர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா விருதுகளை வந்து பார்த்தீங்கன்னா மனித சேவைகளுக்கான தனிநபர் மற்றும் அமைப்பு இரண்டுக்குமே சேர்த்து 2012ஆம் ஆண்டுலேருந்து வழங்குறாங்க. அதன்படி கூந்தன்குளத்தில் பறவை மனிதன் என அழைக்கப்படும் பால் பாண்டியனுக்கும் துவக்கம் அப்படின்ற தன்னார்வ அமைப்புக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த விருது வழங்கப்பட்டிருக்கு. தலா 1 லட்சம் ஆகியவை வந்து பார்த்திங்கன்னா முன்னாள் டிஜிபியான ஆர் நடராஜன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வழங்கியிருக்கிறார். சரிங்களா? நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ என்னவோ அதை மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக நோட்ஸ் எடுத்துக்கோங்க. கம்மியாக தான் இருக்கும் கரண்ட் அஃபேர்ஸ். பட் நம்ம டீட்டெயிலாக சொல்கிறதுனால டைம் ஆகும். இந்த பேப்பர் கட்டிங்ஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளுடைய Friends Police Academy அப்படின்ற டெலிகிராம் சேனலில் இருக்கும். அடுத்தது இலக்கியங்களில் சுற்றுச்சூழல் அப்படின்றது கொடுத்துருக்காங்க இல்லையா, இது வந்து டிஎன்பிஎஸ்சி லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதாவது எழுதணும்னா உங்களுக்கு யூஸ் ஆகும். நான் இதை கட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்றேன், படித்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அசாமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திட்டப்பணி வந்து பார்த்திங்கன்னா நிறைவு விழாவுக்கு சென்ற பிரதமர் வந்து பார்த்திங்கன்னா தேயிலைக்கு பெயர் பெற்ற அசாம் இனி செமிகண்டக்டர் சிப்புகளுக்கும் உலகளங்கில் பிரபலமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடந்த 2014 இதுவரை வடகிழக்கு பிராந்தியத்தைச் சேர்ந்த 125 பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்ம விருதுகள் வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்பட்டுள்ளது. அசாமின் அடையாளம் மற்றும் பாரம்பரியத்தை பாதுகாக்க வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வடகிழக்கில் முதல் முறையாக அசாமில் தீப்ருக்கர் தேசிய நெடுஞ்சாலை அவசரகால ஓடுபாதை வந்து பார்த்திங்கன்னா திறக்கப்பட்டிருக்கிறது. நாட்டின் பாதுகாப்புக்கு வலு சேர்க்கும் இந்த ஓடுபாதையில் எனது விமானம் தரையிறங்கியதன் மூலம் புதிய வரலாறு படைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அசாம் மாநிலம் தீப்ருக்கர் தேசிய நெடுஞ்சாலையில் அவசர காலங்களின் போது விமானங்களை தரையிறக்கும் ஓடுபாதை வசதி வந்து பார்த்திங்கன்னா கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? இந்த இருக்குது, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, நம்ம சேனலையும் அப்லோட் பண்ணிட்டோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கவுகாட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா 3030 கோடி செலவில் பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள 6 வழி பாதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி திறந்து வச்சிருக்காரு. அதாவது குமார் பாலிகர் வர்மா சேது என பெயரிடப்பட்டுள்ள பாலம் வந்து பார்த்தீங்கன்னா கூகாத்தி டு வடக்கு கவுகாத்தியை வந்து பார்த்தீங்கன்னா இணைக்கிறது. இது காங்கிரீட் உத்தரங்கள் மற்றும் இழுவை கம்பிகளால் இணைக்கப்பட்டது. வடகிழக்கில் இத்தகைய வடிவமைப்பில் கட்டப்பட்ட முதல் பாலம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது நிசார் செயற்கைக்கோள். இந்திய நிலப்பரப்பில் மண்ணின் ஈரப்பதத்தை ஆய்வு செய்து 12 நாளுக்கு ஒரு முறை நிசார் செயற்கைக்கோள் வந்து பார்த்தீங்கன்னா தரவுகளை வெளியிட்டுள்ளதாக வந்து பார்த்தீங்கன்னா இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இஸ்ரோவும் நாசாவும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு முயற்சியில் உருவாக்கப்பட்டது அந்த புவி கண்காணிப்பு செயற்கைக்கோளான நிசார். புவியின் மேற்பரப்பின் மாற்றங்கள், பருவநிலை மாற்றங்கள் உள்ளிட்டவை குறித்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த செயற்கைக்கோள் ஆய்வு மேற்கொள்ளுது. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா இதில் 2 பேண்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க. எஸ் பேண்ட் மற்றும் எல் பேண்ட் ஆகிய இரு அலைவரிசைகளையும் பயன்படுத்தி இந்திய நிலை வரைபடத்தை துல்லியமாக வந்து பார்த்தீங்கன்னா அளவிட்டு 100 மீட்டர் வரை மண்ணின் ஈரப்பதம் குறித்து 12 நாளுக்கு ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா இது தரவுகளை வந்து பார்த்தீங்கன்னா நிசார் வெளியிட்டு. இது வேளாண்மை, நீர் பராமரிப்பு, பயிர்கள் மற்றும் வறட்சி பாதிப்புகளை கண்டறிவதில் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணின் ஈரப்பதமும் முக்கிய காரணியாக வந்து பார்த்தீங்கன்னா விளங்குது. ஓகேங்களா? நிசார் வெளியிடும் தரவுகளின் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா நீர்ப்பாசன சமவெளிகள் முதல் வறண்ட பாலைவனம் மற்றும் அதிக மழைப்பொழிவு மண்டலங்கள் என இந்திய வேளாண் பருவ மண்டலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா துல்லியமாக மதிப்பிட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த நிசார் செயற்கைக்கோள் இஸ்ரோ மற்றும் நாசாவால் உருவாக்கப்பட்டது. அது ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? கடந்த ஆண்டு தான் நம்ம இதை விண்ணில் செலுத்தணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஜம்மு காஷ்மீரில் புல்வாமா மாவட்டத்தில் வந்து லேத்போரா பகுதியில் கடந்த 2019 பிப்ரவரி 14ஆம் தேதி வந்து CRPF வீரர் பயணித்த பேருந்து மீது வந்து பார்த்தீங்கன்னா வெடிபொருள் நிரப்பிய காரை வந்து மோத செய்து ஜெய்ஷ் ஏ முகமது பயங்கரவாதி வந்து பார்த்தீங்கன்னா தற்கொலை தாக்குதல் நடத்தினார். ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது தேர்தல் அறக்கட்டளைகள், அதாவது வந்து எலக்ட்ரல் ட்ரஸ்ட் திட்டத்தின் கீழ் 2024-25 நிதியாண்டில் அரசியல் கட்சிகளுக்கு 3826 கோடி நன்கொடை வழங்கப்பட்டுள்ளதாக வந்து ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான சங்கம் வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதில் அதிகபட்சமாக 3157.65 கோடி வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது 82.5% பாஜகவுக்கு மட்டுமே நன்கொடையாக வழங்கப்பட்டிருக்கு. அரசியல் கட்சிகள் பெரும் நன்கொடைகள் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படைத்தன்மை உறுதி செய்யும் நோக்கில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் அறக்கட்டளைகள் திட்டம் 2013ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் ஏற்படுத்தப்படும் அறக்கட்டளை நிறுவனங்களிடமிருந்து வந்து பார்த்தீங்கன்னா நன்கொடை வசூலித்து அதை வந்து பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழங்குவாங்க. இதன்படி வந்து பார்த்தீங்கன்னா அறக்கட்டளைகளை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூட்டன்ட் அறக்கட்டளை தான் வந்து பார்த்தீங்கன்னா 15 கட்சிகளுக்கு 2668 கோடி வந்து பார்த்தீங்கன்னா விநியோகித்திருக்கு. ஓகேங்களா? அதேமாதிரி ஒட்டுமொத்தமாக 228 பெருநிறுவனங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக எலிவேட்டர் அவென்யூ ரியாலிட்டி நிறுவனம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிக நன்கொடை வழங்கியிருக்காங்க. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதிக நன்கொடை வசூலான மாநிலங்களில் மகாராஷ்டிரா முதல் இடத்துல இருக்குது. அதுக்கப்புறம் தெலுங்கானா, ஹரியானா, மேற்கு வங்காளம், குஜராத் ஆகியவை அடுத்தடுத்த இடத்துல இருக்கிறாங்க. ஓகேங்களா? மும்பை வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார நகரம்ன்றனால அங்கே நன்கொடை அதிகமாக வசூலாயிருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பருவநிலை மாற்றத்திற்கு ஏற்படும் பாதிப்புகளை கட்டுப்படுத்துவதற்காக நிதி ஒதுக்கீடு நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 5.6% வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிச்சிருக்கு அப்படின்னு நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க. ஜெர்மனி நாட்டில் மியூனிச் நகரில் நடைபெறும் பாதுகாப்பு மாநாட்டை விட்டு நடைபெறும் கருத்தரங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா பேசும்போது 6 ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவில் பருவநிலை மாற்றங்களை கட்டுப்படுத்துவதற்காக 3.7% வந்து பார்த்தீங்கன்னா ஜிடிபியில் ஒதுக்கியிருந்தோம். இப்போ 5.6% வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கப்படுது. ஓகேங்களா? புதுப்பிக்கத்தக்க தொடர்புடைய தேசிய இலக்குகள் 3ல் 2 பங்கு இலக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா நிர்ணயிக்கப்பட்டதை விட 4 ஆண்டுகளுக்கு முன்பாக நிறைவேற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத்துறையில் முதலீடு மற்றும் மேலும் அதிகரிக்கப்படும் கரியமில வாயு சேமிப்பு வியூகங்களுக்கு 2026 மற்றும் 27 வந்து பார்த்திங்கன்னா நிதியாண்டு பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது ஜெர்மனியில் மியூனிச் நகரில் பாதுகாப்பு விவகாரங்கள் தொடர்பான உலக நாடுகளோட மாநாடு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை நடைபெறுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கலந்துக்கிட்ட வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கர் வந்து பார்த்திங்கன்னா ஐநாவினுடைய ஐநா 80 திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஆதரிக்கிறதுன்னு சொல்லியிருக்காரு. குறிப்பாக ஐநா பாதுகாப்பு கவுன்சில் அர்த்தமுள்ள சீர்திருத்தங்களை செய்வதை இந்தியா எப்போதும் ஆதரிக்கும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஐநாவுடைய பாதுகாப்பு கவுன்சில் அமைப்பு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தர உறுப்பு நாடுகளாக இருக்காங்க. இந்த நிரந்தர உறுப்பு நாடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டோ அதிகாரம்னு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? இதை பயன்படுத்தி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த மசோதாவையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீக்கம் செய்ய முடியும். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் America, Russia, Britain, France, China ஆகிய 5 நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தர உறுப்பு நாடுகளாக இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் கேட்கலாம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பக்ரைன் தலைநகர் மனாமாவில் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற்ற BWF உலக பேரா பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் பிரமோத் பகத் SL3 பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் வென்று 6வது முறையாக உலக சாம்பியன் பட்டம் வென்றிருக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தொலைத்தொடர்பு, செமிகண்டக்டர் மற்றும் செயற்கை நுண்ணறிவு போன்ற நவீன தொழில்நுட்பங்களில் நம்பகமான மற்றும் பாதுகாப்பான கட்டமைப்பை உருவாக்குவதற்காக அதாவது ட்ரஸ்ட் டெக் அலையன்ஸ் என்னும் புதிய சர்வதேச கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கு. இதில் மைக்ரோசாஃப்ட், கூகுள் கிளவுடு மற்றும் எரிக்சன், நோக்கியா போன்ற நிறுவனங்கள் இருக்காங்க. இதில் வந்து இந்தியாவை சேர்ந்த ஜியோ பிளாட்ஃபார்ம் நிறுவனமும் ஒரு அங்கமாக இருக்காங்க. ஓகேங்களா? அடுத்ததாக இந்தியாவில் 2025ஆம் ஆண்டில் பிரைம் வாடிக்கையாளர்களாக மிக வேகமான முறையில் பொருட்களை விநியோகம் செய்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அமேசான் நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா சாதனை படைச்சிருக்காங்க. அடுத்தது ஹோமி பாபா தேசிய நிறுவனத்துடைய துணைவேந்தரான யு காமாட்சி முதலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேட்டா கொடுத்துருக்காரு. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா மனிதவள மேம்பாட்டு குறியீடு வந்து பார்த்தீங்கன்னா கற்றோர் சதவீதத்துடன் மின்சார பயன்பாடும் ஒரு அங்கமாக இருக்குது. இந்தியாவில் ஆண்டொன்றுக்கு தனிநபர் பயன்படுத்தும் மின்சாரத்தின் அளவு 1450 கிலோவாட்டாக இருக்குது. ஓகேங்களா? ஆனால் உலக சராசரி என்பது 3500 கிலோவாட்டாக இருக்குது. இந்தியா தற்போது மின்சார உற்பத்தியில் 3ஆம் இடத்துல இருக்குது. இந்தியாவில் உள்ள சுமார் 140 கோடி மக்களுக்கு தற்போதைய தேவையான மின்சாரம் 500 ஜிகாவாட்டாக இருக்கும். 2030 இது வந்து 850ஆக வந்து பார்த்தீங்கன்னா உயர்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்தியாவில் தற்போது 8800 மெகாவாட் அணுமின் உற்பத்தி வந்து பார்த்தீங்கன்னா செய்யப்படும் நிலையில் வரும் 2031 22,480 மெகாவாட் வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி வேண்டும் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது முக்கியமாக என்னது அப்படின்னா அணுமின் உற்பத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா தனியாருடைய பங்களிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசு அனுமதி வழங்கியிருக்காங்க. அதை மேற்கோள் காட்டி பேசியிருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளோதான். இதாண்டி எதுவுமே கேட்க வாய்ப்பு இல்லை. டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் டெய்லி பார்த்துருங்க. அப்போ தான் மந்த்லி வீக்லி படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சளவுக்கு ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Friends Police Academy அப்படின்ற டெலகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். சரிங்களா? நம்மளுடைய சிறை டெஸ்ட் பேஜில் இணையணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.